எத்தனை தடவை கொண்டாலும் சாகாத ஒருத்தனை கட்டி போட்டு மந்திரங்கள் மூலமா அவனோட தலைய அறுத்து அவங்க கூட அவங்க அம்மாவோட பியூனரலுக்காக சொந்த ஊருக்கு வராங்க ஆனா அவளோட தாத்தா இந்த பொண்ணோட சின்ன வயசுலயே அந்த பொண்ண அந்த ஊருக்கு திரும்பி வரவே கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருப்பாரு இப்போ அவங்க அம்மா இறந்ததுனால அந்த பொண்ணு வரக்கூடாதுன்னு சொல்லியும் அவளோட பாய் இந்த ஊருக்கு ஊருக்கு வரா அந்த பொண்ணு எப்படியாவது அந்த ஊரை விட்டு திருப்பி அனுப்பிடணும்ன்றதுலயே அவங்க தாத்தா ரொம்ப குறிக்கோளா இருக்காரு இந்த பொண்ணோட அப்பா சின்ன வயசுலயே ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு அவங்க தாத்தா இந்த பொண்ணு கிட்ட சொல்லி இருப்பாரு ஆனா இந்த கதையில அந்த பொண்ணுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்ல தாத்தா தான் கிட்ட எதையோ மறைக்கிறாரு இந்த தடவை அத கண்டிப்பா தெரிஞ்சுகிட்டே ஆகணும்னு அந்த பொண்ணு நினைக்கிறார் அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு ஊருக்கு வந்தது தெரிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரொம்பவும் பயந்து போயிடுறாங்க கதவை மூடிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிடுறாங்க அப்போ ஒரு நாலு கோஸ்ட் பல்லக்க தூக்கிக்கிட்டு ஊருக்குள்ள வருது அப்ப யாரெல்லாம் வெளியே இருக்காங்களோ அவங்களையெல்லாம் கொல்ல ஆரம்பிக்குது இவளோட ஃபேமிலிக்கும் அந்த ஊருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இந்த மிஸ்ட்ரீஸ் தான் இந்த படத்தோட கதையே இந்த படம் நெட் அவைலபிளாக இருக்குது இருக்கு